பாரோம்னா அந்த அண்ணன் முன்னா பார்த்த முன்னாடி வீடியோவில் முருங்கைக்கீரை கேட்டிருந்தோம், அக்கா கேட்டிருந்தாங்க, உடச்சி கொடுத்துருக்கறாரு. இவருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். ரொம்ப நன்றிண்ணே. சரி, நான் பார்த்துட்டு வரோம். அக்கா கீரை கொண்டுட்டு போயிட்டுருக்காங்க முன்னால். பின்னால் வீட்டுக்காரம்மா வாழைப்பூவும் வெட்டின தாரும் கொண்டு போயிட்டுருக்கு. நான் சும்மா வந்துட்டுருக்கேன் நடந்து. பாருங்கள் மக்களே, அவுத்திக்கீரை குடல் புண்ணுக்கு எல்லாம் நல்லதுங்க. இந்த கீரை நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கு நல்லா ஹெல்த். இதெல்லாம் நல்லா இயற்கையாக சாப்பிட்டோம்னா நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாம், எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல். பாருங்க மக்கள், வந்தாச்சு. பக்கத்தில் வண்டி நிப்பாட்டி இருந்தோம், வண்டியில் வந்தோம், வண்டி நிப்பாட்டி இருக்கிறோம். நான் பக்கத்தில் வந்தாச்சு. இப்போ வண்டி எடுத்துகிட்டு வண்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதாங்க. முருங்கைக்கீரைங்க
அரிஞ்சு வா, அடுப்பில் வச்சுக்கலாமா?
இதாங்க நம்ம வந்த வண்டி, இதாங்க மாமா வண்டி.
அப்படியே அரியறேன்.
இப்போ வீட்டுக்கு கிளம்ப போகிறோம்.
அந்த சாக்கடியா?
அக்கா வாழை சீப்பு ஹரிகிறாங்க. அதை எடுத்து பைக்குள்ளே போட்டுரு, மேலால் வைக்கி அந்த பூ வச்சிரு,
பூ வச்சு தெரியும்.
அப்படியே மேலால் வச்சுக்கோ. இந்த ரெண்டு சீப்பு இப்போ நம்ம கோயம்புத்தூர் கொண்டு போகிறோம். உள்ளே வாழைப்பூ இருக்குது. ஆகாதது கீழே போட்டுற வேண்டாம்.
சரி, கீரை கையில்.
சரி மக்களை, பார்ப்போம். அடுத்த வீடியோ நாம சந்திப்போம்.